கரூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டு ஜவுளித்துறையை சர்வதேச தரத்திற்கு இணையாக உயர்ந்திடும் இலக்கில், சிறிய அளவிலான பல்வேறு ஜவுளி பூங்கா அமைக்கும் திட்டத்தை அறிவித்து, தமிழ்நாட்டின் முதல் சிறு ஜவுளி பூங்காவை கரூருக்கு வழங்கி, மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அண்ணன் திரு ஆர். காந்தி அவர்களுடன் மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கரூர் மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் இணைந்து கரூரில் VMD mini ஜவுளி பூங்காவை துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்வில் கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு மீ. தங்கவேல் IAS, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கரூர் மாவட்டத்தை சார்ந்த தொழில் முனைவோர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.